சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் TVK கட்சியின் ஆதரவாளர் ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சார், விஜய் அவர்களுடைய மாநாடு முடிஞ்சு பல நாட்கள் ஆயிருச்சு. ஆனா இப்போ வந்து சமீபத்துல ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா TVK மாநாட்டுல வந்த தாவேகாவினுடைய தொண்டர் ஒருவர் மர்மமான முறையில வந்து அவருடைய உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கு, அவர் இறந்து போயிருக்கிறாரு அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முக்தார் அவர்கள் கூட அவர் போனதாகவும் வந்து கம்ப்ளைண்ட் வந்து சொல்றாங்க. சோ அவருடைய குடும்பத்தினருக்கு அவர் எங்க போனாரு, என்ன ஏதுன்னு எந்த தகவலும் தெரியல. ஆனா அவர் ஆக்சிடென்ட் அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி முக்தார் அவர்களுடைய பேச்சு அடிபடுறதா இருக்கட்டும், மாநாட்டுல விஜய்க்காக பல உயிர்கள் போகுதோ அப்படின்ற ஒரு பார்வை கூட வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 15 நாட்களை கடந்தால் கூட இன்னும் அடுத்து எத்தனை மாதத்துக்கு இன்னும் இந்த அதிர்வலைகள் வந்து ஓயப்போகுது அப்படின்றது வந்து தெரியலை. அப்படிப்பட்ட ஒரு அதிர்வலைகளை உண்டு பண்ணியிருக்கு. அவர் இவ்வளோ பேசினார், இதை பேசினார், இதை பேசலைன்றதுக்கெல்லாம் மாற்றி இன்னைக்கு பேசின அந்த 35 36 நிமிஷ பேச்சுமே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் வரைக்கும் அவங்க வந்து இது வரைக்கும் ஆய்வு செய்யாத கச்சத்தீவை முதல் முறையாக ஒரு அதிபர் வந்து ஆய்வு செஞ்சுட்டு போனதை வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பேற்பட்டதுக்கு நடுவில் இந்த மாதிரி சில சம்பவங்கள் வந்து மாநாடுக்கு போனால் நிறைய உயிர் பலிகள் வருதோ அப்படின்றதெல்லாம் இல்லை, அதனுடைய பின்னோட்டம் என்னன்றதையும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அவர் வந்து தலைவர் தளபதிக்காக வந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, செய்தி சேகரிப்புக்காக அங்க செய்தியாளர் முக்தார் அவர்கள் வராரு. சபீர் என்ற நபர் மூலியமாக அவர் வந்து முக்தார் கூப்பிட்டாருன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போறார் அவர் வீட்டுல இருந்து, சரிங்களா?
ம். ஆ, ஆ. ஆமா.
அவர் பேரு வந்து சரியா எனக்கு கவனம் இல்லை.
ம்.
கூட்டிக்கிட்டு போனவங்க அங்க போயிருக்காங்க, செய்திகள் சேகரிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அப்போ வந்து மாநாடு திடல்ல நடந்த சம்பவங்கள்லாம் கூட நீங்க பார்த்தீங்க.
ம். ம்.
அப்போ வந்து அவர் வந்து இப்போ அவர் செய்தியாளராக வந்து கான்ட்ரவர்சியான செய்திகளை எடுத்து போட்டாதான் அவருக்கு பரபரப்பு, அதனால போட்டாங்க. அப்போ நீங்க வந்து இத்தனை நூற்றுக்கணக்கான குழாயில வந்து தண்ணி வருது, ஆனா ஒரே ஒரு இதுல வரலையே, அதை நீங்க வந்து போடுறீங்களேன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் வந்து விமர்சனம் பண்ணி நீங்க வந்து செய்தி சேகரிக்க கூடாதுன்னு நீங்க அவரை வந்து வெளியில அனுப்பிட்டாங்க. அவர் வந்து முக்தார் அவர்களால் அழைத்து வரப்பட்டவராக தான் சொல்லப்படுது, புரியுதுங்களா? இப்போ வந்து அந்த அவருடைய சடலத்தை மீட்டிருக்கிறாங்க, அவருடைய வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அவரை காணோம்னு சொல்லிட்டு. அதற்கிடையில தான் 4-5 நாட்கள் கழித்து அவருடைய சடலம் மீட்கப்பட்டது. கடந்த 27ஆம் தேதியே அந்த சடலத்தை மீட்டுட்டாங்க. அதுக்கான விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து வேலூர்ல உள்ள நபர் அவரு. அவர் வந்து கட்சியிலேயோ, கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகத்துல பொறுப்புகள்லையோ, இல்ல தலைவர் தளபதியினுடைய ஆதரவாளராகவோ அங்க இருந்து செயல்பட்டவர் கிடையாது. முக்தார் அவர்கள் கூட வந்ததாக அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தம்பிகள் மூலியமா தகவல் நமக்கு தெரிய வந்திருக்கு.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்களுடைய மாநாட்டுல வந்து நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி காயமடைஞ்சிருக்கு, போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இத மூலமாக விஜய் அவர்களுக்கு ஏதோ பாதிப்பு கொண்டு வரணும்னு இதெல்லாம் கட்டமைக்கிறாங்களா, இல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது காயம் பட்டிருக்கு அப்படின்னா யாருக்கு என்ன ஏதுன்றது ஒன்று இருக்கு, புரியுதுங்களா?
ம் ம்
நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அது விபத்து தான், புரியுதுங்களா? கவனம் நிச்சயமாக தேவை. தலைவர் தளபதி அவர்கள் மாநாடை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான நோக்கமும் அதுதான். அதே மாதிரி அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களுடைய கவனம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போன உடனே போய் படுத்து தூங்குறது இல்லை. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள்ட்டையுமே அந்த நிகழ்வு முடிஞ்சப்பவும் அதுக்கு முன்னாடியுமே கூப்பிட்டு அவர்கள்ட்ட சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ம்
இந்த சம்பவங்கள் நடக்கும்போது அது நமக்கு தெரியும், நம்ம அங்கே தான் இருக்கோம். அப்படி ஒரு ஒருத்தருமே அவர் பாதி தூக்கத்தில் இருந்தால் கூட நாங்கள் வந்து சேர்ந்துட்டோன்றதை பதிவு பண்ணுறாங்க. 3 மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து 4 மணிக்கு முடியுது, அப்புறமா போகுது, தாமதமாகுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே போயிடுவாங்க. இந்த பக்கம் திருச்சி, இந்த பக்கம் போகக்கூடியவங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, இந்த பக்கம் மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி போகக்கூடியவங்க சேலம், கிருஷ்ணகிரி, இங்கே எல்லாம் வரக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு ஒரு பக்கமும் போக போக ஃபோன் கால் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஓகே
எல்லாத்தையும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு, கவனம் கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இதை தாண்டி நடக்கக்கூடிய விஷயங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை வந்து இவங்க வந்து ஆளும் கட்சிகள் இருக்கக்கூடியதை தரமான ஒரு விமர்சனத்தை பண்ணுங்க, பதில் தரதுக்கு தயாரா இருக்கிறோன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? உங்கள்கிட்ட தரமான விமர்சனங்கள் எதுவுமே இல்லை. விமர்சனங்கள் தான் நீங்க அழகு பார்க்கக்கூடிய, தன்னை திருத்தி கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழகான கண்ணாடின்னு சொல்றாரு. விமர்சனங்களை அப்படிதான் தமிழக வெற்றி கழகம் எதிர்கொள்ளுது. நீங்க என்ன விமர்சனம் பண்றீங்களா, அதுல உண்மை இருந்தா நான் என்ன மாத்திக்கணும், நான் என்னை அலங்காரப்படுத்திக்கணும், நான் உங்க முன்னாடி மற்றவங்க முன்னாடி நிற்கும் போது நான் நீட்டா நிக்கணும் இல்லையா, தெளிவாக நிக்கணும். அப்போ விமர்சனத்தை கண்டு அஞ்சி ஓடக்கூடிய கட்சி அல்ல, கட்டமைப்பு அல்ல தமிழக வெற்றி கழகம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்பேற்பட்ட இடத்துல இந்த மாதிரியான காரணங்களை சொல்றதும், என்ன தரைகுறைவா பேசிட்டாரு பாத்தீங்களா, நான் ஒரு முதலமைச்சர், என்ன தரைகுறைவா பேசிட்டாருன்றது ஒண்ணு இருக்குல்ல.
அங்கிள்னு சொல்லிட்டாருன்றது தானே சார்?
அங்கிள்னு சொன்னது தவறான வார்த்தைனா, கடந்த காலங்கள்ல மோடியும் ஜெயலலிதாவும் கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னாரு, கள்ள தொடர்பு இருக்குன்னு சொன்னாரு, எதை வச்சு சொன்னாரு?
ம்.
சொன்னாரா இல்லையா?
கள்ள கூட்டணின்றது நீங்க திமுகவையும் தானே தவெகவினர் வந்து விமர்சனம் பண்றீங்க.
இருக்குது சொல்றோம்.
ஓகே,
அன்னைக்கு நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தைகளை சொல்லும் போது அதுக்கான விமர்சனங்களை எதிர்கொண்டீங்களா இல்லையா?
விமர்சனம் தானே சார்.
நான் கூட்டணியை தான் சொன்னேன், மோடியும் ஜெயலலிதா கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னது இவர் தானே.
ம் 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 ம்
இதே இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் தானே. தரமான விமர்சனமா? கள்ள கூட்டணி என்பது வேறு, கள்ள தொடர்பு என்பது வேறு. ரெண்டு வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே, அவர் அந்த அர்த்தத்துலதான் குறிப்பிட்டாரு.
அவர் எந்த அர்த்தத்துல குறிப்பிட்டாரோ அப்புறம் இல்லைன்னு சொன்னாரு, இல்லைன்றதை நம்ம ஏத்துக்கணும்ல. அவர் நான் அந்த பார்வையில சொல்லலைன்றாரு. ஆமாங்க அதுலதாங்க நான் சொன்னேன்னு சொல்லணும்ல, அவர் சொல்லலையே. அப்ப மாறுறாரு. இப்ப சொல்றாரு தலைவர் தளபதி அவர்களை தரம் தாழ்ந்த விமர்சனம், அங்கிள்னு சொல்றது தரம் தாழ்ந்த விமர்சனமா? சகோதரர் சீமான் அவர்கள் பேசுறாரு. அந்த வார்த்தைகளை நான் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இல்லைங்களா? நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தைகளை சொல்லி பரதேசின்னு சொல்றாரு முதல்வர் அவர்களை. அது எப்படி
ஆனா இப்போ சீமான் அவர்கள் தான் வந்து அங்கிள்னு சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் வந்து பேசுறாரு.
பரதேசின்னு சொல்லலாமா?
ம்
நீங்கள் சீமான் அவர்கள் சொன்னக்கூடிய வார்த்தைகளை ஏத்துக்கலாம். அங்கிள்னு சொன்னதுதான் பிரச்சனை.
ம்.
பரதேசி நாயேன்னு விமர்சனம் பண்றது, சொல்லக்கூடிய சொல்.
ஆனா இப்ப சீமான் அவர்களே திமுகவுக்கு ஆதரவாக விஜய் அவர்கள் வந்து பேசுனது தப்பு, அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
திமுக கிட்ட போயிட்டு வந்தார்ல, பார்த்துட்டு வந்தார்ல, அதனால அவர் அப்படிதான் பேசுவாரு.
ம் ம்.
அன்னைக்கு குருமூர்த்தி கூட போயிட்டு இவரு ரஜினிகாந்த் அவர்களை பார்த்துட்டு வந்தார்ல, அதுக்கப்புறமும் அவரோட ஸ்டாண்டு மாறதான் செஞ்சுது.
இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் தொடர்ச்சியாக இணையதளங்கள்ல வந்து தவெகவினரை வந்து விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கிறாரு.
பாத்தீங்கல்ல? உங்களுடைய கொள்கை என்ன? உங்களுடைய எதிரிகள் யாரு? நீங்க இது அணில் கூட்டம்னு சொல்றீங்க, நீங்க புலி கூட்டம்னு சொல்றீங்க. நீங்க உங்களுடைய எதிரி யாரு? உங்களுடைய பார்வையே தப்பா இருக்கு. உங்களுடைய கொள்கை என்ன அதை சொல்லுங்க. இவ்வளவு நாளா கேட்டீங்கல்ல தமிழக வெற்றி, உங்க கொள்கை என்ன சொல்லுங்க. கொள்கை என்ன? சமூக நீதி தான் கொள்கைன்னு சொல்லிட்டாங்க, சோசியல் ஜஸ்டிஸ்னு சொன்னாரு.
அதே தானே திமுகவும் சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
நான் என்ன கேட்கிறேன், உங்க கொள்கை என்ன?
ம்.
இன்னைக்கு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பிபி ஊத வேண்டிய அவசியம் என்ன? ஏன் நீங்க மாறி நிக்கிறீங்க? உங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லுங்க. நீங்க பேசின தமிழ் தேசியம் இன்னைக்கு எங்க போச்சு? 14 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்ட உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? 14 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் இருந்ததா? உங்களுடைய நோக்கம் என்ன? அடிப்படையில உங்களுக்கு என்ன இருந்தது? என்ன நெருக்கடி இருந்தது?
ஆனா ஆரம்பத்துல நீங்க வரும்போது உங்களுக்கு ஆதரவு கொடுத்ததும் வந்து தவெகவுக்கு ஆதரவு கொடுத்தது என்டிகே தான் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாரு, நாங்க யார்ட்டையும் ஆதரவெல்லாம் கேட்கல.
ம்.
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனா இப்போ வந்து செயல்பாடுகள் வந்து அவ்வளவு காம்ப்ரமைசிங்கா இல்ல, அதனால நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
உங்கள்கிட்ட கேட்டாங்களா? ஏங்க உங்களை காப்பாத்திக்கிறதுக்கே உங்களுக்கு வக்கு இல்லைன்னு சொல்றேங்க.
ம்.
உங்களுக்கு திராணி இருக்கா? ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிச்சேன்னு சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி. இப்பவும் சொல்றேன், நடந்து முடிஞ்சதெல்லாம் பாஸ்ட்னு, இப்ப நடக்க போறத பத்தி பேசுங்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு தவெகவுக்கு 2026 தேர்தல்ல எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழகத்தினுடைய ஆட்சியை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாக்கு சதவீதம் இருக்கும். மிகப்பெரிய மக்களாட்சியை கொண்டு நடத்தக்கூடிய அளவுக்கு, தன்னிறைவான ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கான வாக்குகள் இருக்கும்னு சொல்றோம்.
ஒரு சக்தி வாய்ந்த கூட்டணின்னு சொல்லி திமுகவை வந்து சொல்றாங்க. அவங்க வந்து ரொம்ப பலமா இருக்கிறாங்க.
ஏன் பயப்படுறீங்க?
அந்த கூட்டணியை தாண்டி அவங்க வந்து விஜய் வெற்றிடுவாருன்னு சொல்லிடுறீங்களா?
ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்குறேன்.
ஏன் இல்ல சார், அந்த கூட்டணியை தாண்டி விஜய் வெற்றி பெற்றுவாருன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
ஏன் பயப்படுறீங்க? இதை விட இன்னும் பெரிய கூட்டணியெல்லாம் இருக்கும் போதெல்லாம் வெறும் 16 சீட்டெல்லாம் வாங்கிட்டு போனீங்க, ஞாபகம் இருக்கா?
ம் ம்.
20 சீட்டு கூடலாம் 20 சீட்டெல்லாம் வாங்கிட்டு போனீங்க ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது. மிக பலமான கூட்டணி எங்க கூட்டணின்னு நீங்க எங்க போச்சு உங்க கூட்டணி அப்பெல்லாம்? உங்க கூட இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருமே உங்களை விமர்சனம் பண்ணவங்க தான். வைகோ பண்ணலையா விமர்சனம்?
அதான் சார், விமர்சனம் பண்ணிட்டு இப்ப அந்த கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
ஏன் ஏன் ஏன்னு கேட்குறேன்.
ம் ம்
ஏன் இந்த பிழைப்புன்னு கேட்குறேன். ஏன் உங்களால் எதிர்க்க முடியலன்னு கேட்குறேன்.
ம்
அதான் இந்த தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றமா பிம்பமா வந்து நிக்கிறாரே, இவர் தெரியலையான்னு கேட்கிறேன்.
ம்.
இவர் யாருன்னு கேட்கிறேன். அவர் திமுகவுடைய அஜெண்டா தானே இன்னைக்கு பேசக்கூடியது. அவரு பிஜேபி பிஜேபின்னு அவங்க பிஜேபி, இவர் திமுக, திமுகவோட பி டீம் பி டீம்னு இவங்க பிஜேபியோட பி டீம் பி டீம்ன்றது அவங்க.
இப்போ ஆளுங்கட்சியா இருக்காங்க திமுக. ஆனா திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை வந்து விஜய் அவர்கள்னால வந்து அது பாதிக்கப்படும்னு எப்படி சொல்றீங்க சார்? தொடர்ந்து அதை அதான் எப்படி பாதிக்கப்படும்?
பாதிக்கப்படாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்க தான் பாதிக்கப்படும்னு குறிப்பிடுறீங்க.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நமக்கு பாதிப்பு இல்லை, இவர் விஜய் அவர்களுடைய வருகையால பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
ம் ம். ஆமா ஆமா, பாதிப்பு இல்லைன்றதான் அவங்க குறிப்பிடுறாங்க.
ஏன் கதறீங்கன்னு கேட்கிறேன். உங்க கதறல் சத்தம் அந்த இங்க இருந்து இப்ப இமயம் முதல் குமரி வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன் கதறீங்க?
இல்ல சார், இப்ப திமுகவுடைய வாக்கு வங்கியை எந்த வகையில விஜய் அவர்கள் வந்து பாதிப்படைய செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
திமுகவினுடைய வாக்கு வங்கிகள் நீங்க இங்க சொல்லி இங்க இங்க இருக்கக்கூடிய இந்த கிட்டத்தட்ட இந்த 74 ஆண்டுகள் சொல்றீங்க இல்லையா, உங்களுடைய காலகட்டம் 2 பேரும் மாறி மாறி செஞ்சிருக்கீங்க. 60 ஆண்டுகள் ஆட்சிகளை கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
இந்த 60 ஆண்டுகள் ஆட்சிகள்ல நீங்க 2 பேரும் தான் சாட்சி பொறுப்பேற்றுக்கணும். 2 பேரும் சொன்னது இங்க இல்லை. இன்னும் என்னுடைய மக்களை கையேந்த வைக்கிறதும் இன்னைக்கு வரைக்கும் மின்சாரம் வழங்கப்படாத கிராமங்களும் இருக்குன்னு சொல்றோம்.
ம்.
மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு அரசாங்கமா இருக்குன்னு சொல்றோம். இன்னுமே என் மக்களை ஓசியில பஸ்ல கூட்டிட்டு போற உங்களுடைய அமைச்சர்கள் சொல்லக்கூடிய நகைப்புக்கெல்லாம் என்னுடைய மக்கள் ஆளாகிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றோம். இன்னும் புழுத்து போன அரிசியை தான் நீங்க ரேஷன்ல போடுவீங்களான்னு அந்த அரிசியை உங்களுடைய எந்த அமைச்சர் திம்பாங்கன்றதை கேட்கிறோம்.
ம்.
இன்னும் என்னுடைய மக்களை மூன்றாம் தர குடிகளை போல ஏன் நடத்துறீங்க? அப்ப நீங்க என்ன பொருளாதாரத்துல மேம்பட்டுட்டீங்க? உலகத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்தியால மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா மாநிலமா தமிழகம் இருக்குன்னு எல்லாத்தையும் எதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்க.
சார், இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக இடத்துலதான் நாங்க அப்படின்ற அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்காகத்தான் வந்து இந்த இடத்துல வந்து விஜய் அவர்களுடைய கட்சி வந்து இயங்குறாங்க. அதாவது அந்த ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணும். அதிமுக வந்து இரண்டாவது இடத்துல எதிர்கட்சியாக இப்ப செயல்படல, இரண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து இப்ப இனிமே தவெக விசஸ் டிஎம்கே தான் இருக்க போகுது அப்படின்றதான் வந்து கட்டமைக்க பாக்குறாங்கன்னு சொல்றாங்களே.
2ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்வு கேட்டீங்களா?
ம் ம்
அதுல அன்பு சகோதரன் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினார்ல, அடுத்த 54 வாரங்களுக்கு நாங்க தான் எதிர்கட்சின்னு சொன்னார்ல. சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்குது தமிழக வெற்றி கழகம்.
ம்.
தளபதி அவர்களுடைய தாரக மந்திரமே சொல்லல்ல, செயல் செயல் செயல்ன்றதுதான்.
ஆனா அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா சார்?
இது நடந்துகிட்டு இருக்குல்ல, நீங்க கதறிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஏன் கதறீங்க?
அதிமுகவை வந்து யார சொல்றீங்க, அதிமுகவையா திமுகவையா?
திமுக, அதிமுக, ஐயோ அதிமுகன்றது அக்கக்கா போயிடுச்சு.
ம். ம்.
இப்ப இருக்கிறதும் காணாம போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
செங்கோட்டையனுடைய வருகையாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து சத்யபாமா அவர்களுடைய வருகை நாளைக்கு மதியத்துக்குள்ள அத்தனை நிகழ்வும் தெரிஞ்சிரும்.
ம்.
இன்னும் எத்தனை பேர் அந்த பக்கம் இருக்காங்கன்னு. ஏன் நேத்து இன்னைக்கு போன வாரம் எல்லாம் போல அண்ணன் எடப்பாடியார் மக்களை காக்கிறதுக்கும் தமிழகத்தை மீட்டுறதுக்கும்
ம். ஏன் போகலன்னு நினைக்கிறீங்க சார்? செங்கோட்டையன் அவர்களுடைய அறிவிப்புனால போகலன்னு சொல்ல வரீங்களா?
வேற என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
இங்க பாருங்க, எல்லா இப்பவும் சொல்றோம், இங்க இவங்க யாரும் வந்து சமூக சேவை செய்யறதுக்கு வரல, இவங்கெல்லாம் அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க.
சார், இப்ப நீங்க வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, திமுக வந்து சொல்லதான் செய்யறாங்களே தவிர செயல்பாட்டுல ஒண்ணும் இல்ல அப்படின்றத சொல்றீங்க. இப்போ தாவேகாவுமே இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தேர்தலையும் நின்னு அவங்கள ப்ரூவ் பண்ணிக்கல. ஆனா நீங்களும் வாய்மொழியாகத்தானே நாங்க வந்து இந்த இத்தனை வாக்குகள் வாங்கிறோம், இத்தனை சதவீதம் எங்களுக்கு இருக்கு, இல்ல நாங்க அதிமுக இடத்துக்கு வரப்போறோம் அப்படின்றது நீங்களும் வாய்மொழியா தான் சொல்றீங்க. அதை எப்படி நம்ப முடியும்? நம்பகத்தன்மையே இல்ல தானே அந்த இடத்துல, அன்டெஸ்டடா தானே இருக்கிறீங்க நீங்க.
ஏங்க 50-60 ஆண்டுகால ஒரு அரசியல் கட்சி எல்லா இதுலேயும் போட்டி போட்டு வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இன்னைக்கு ஆளும் கட்சியாக உட்கார்ந்துகிட்டு இருக்குது. இப்போ ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எந்த தேர்தலையும் எதிர்கொள்ளாத ஒரு கட்சி. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அப்போ டெஸ்டட் வைக்கணும்னா இப்போ அடுத்த மாசம் வேணா ஒரு தேர்தல் வச்சு பார்ப்போமா?
இல்ல இடைத்தேர்தல் வந்தது இல்லையா, ஈரோடு இடைத்தேர்தல் எல்லாம், அப்போல்லாம் வந்து தவெக அதை தவிர்க்க தானே செஞ்சாங்க.
இல்ல உங்களுடைய இங்க பாருங்க, நீங்க இப்போ 10 தேர்தல் வரட்டும், ஆல்ரெடி இப்போ கூட ஒரு சீட்டு காலியா தான் இருக்கு, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் என்னன்றதை நீங்க பார்க்கணும். இடைத்தேர்தல்கள்ல போட்டியிட ஏன் போட்டியிடல? நீங்க யாருடைய கட்சி யார் முடிவெடுக்கணும்? யாருங்க முடிவெடுக்கணும்? தமிழக வெற்றி கழகம் முடிவெடுக்கணும் இல்லையா?
ம், ம்.
அந்த தலைமை முடிவெடுக்கணும். நீங்க ஏன் போட்டி போடல, நீங்க ஏன் போட்டி, வரவங்க போறவங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
தமிழகத்துல இங்க இருக்கக்கூடிய ஆணி வேற புடுங்கி எடுக்கணும்னு சொல்றாரு. மேலோட்டமாலாம் இங்க அரசியல் பண்ண முடியாது. இவங்க மேலோட்டமா அரசியல் பண்றதுக்காக இருக்கக்கூடிய வாயை வாடகை கொடுக்கக்கூடியவர்கள்லாம் வச்சு மடைமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
வசந்தபாலன் இயக்குனர் அவர்கள் எல்லாம் சொல்றாரு, இது மக்களை வந்து அரசியல் படுத்தாம விட்டுட்டாங்க, அதனாலதான் நடிகர் பின்னாடி ஓடுறாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. அரசியல் படுத்தப்படாம விட்டுட்டாங்க அப்படின்ற கருத்தை நீங்களுமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. நீங்க இந்த இவங்க எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் தானே, மக்கள் அரசியல் படுத்தலைன்னா அவங்க ஏன் வந்து எங்க மாநாட்டுக்கு வராங்க அப்படின்றத நீங்களுமே என்கிட்டயே சொல்லியிருந்தீங்க.
இல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க,
அப்படி இருந்தா விஜய் அவர்கள் வந்து அரசியல் படுத்துவாரா இந்த மக்களை?
நிச்சயமாக படுத்துவாரு. அந்த அரசியல் இப்ப வேணும்ன்ற நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வந்திருக்கக்கூடிய கூட்டங்கள் அத்தனையுமே யாருமே ஒருத்தர் கூட அங்க ஓட்டு போடாதவர்கள்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இதுக்கு முன்னாடி கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, போட்டிருப்பாங்களா மாட்டாங்களா?
எல்லாரும் எப்படி போட்டிருப்பாங்க நீங்க சொல்றீங்க சார்? அங்க முதல் ஆமா ஆமா.
புது வாக்காளர்கள் இருக்கலாம், எல்லாரும் போடலைன்னு சொல்ல முடியுமா உங்களால?
ம். ம். அப்படியே எப்படி சொல்ல முடியும்? ம்.
அப்புறம் நான் போயிருக்கேன் பல தேர்தல்,
ம். இல்ல நீங்க வந்து அந்த வந்த கூட்டம் எல்லாமே வாக்குன்னு சொல்லும் பொழுதுதானே அந்த இடத்துல கேள்வி வருது.
எல்லா கூட்டமும் வாக்கு தான், மாற்றமே கிடையாது.
ம். ம்.
அதை ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் 10 அவங்களுடைய குடும்பங்களே இருக்கு.
சார், இப்ப எப்படி மற்ற கட்சிகள் தலைவர்கள் வந்து அரசியல் படுத்தலைன்னு குற்றம் சாட்டுறாங்களோ அதே தானே விஜயும் பண்றாரு. அவருமே வந்து அரசியல் எல்லாம் படுத்தலையே. அவர் மாநாடு திடல்ல பேசுனது கூட எந்த வகையிலயுமே அந்த மாதிரியான ஒரு ஆழ்ந்த அரசியல் பேசலையே அப்படின்றதானே சொல்றாங்க.
இந்த அரசியலுக்கே தான் பதறிக்கிட்டு இருக்கீங்களே.
அப்போ
இந்த அரசியலை பேசுனத
இப்ப அவங்கள பதற வைக்கிறது உங்களுக்கு தேவையா இல்ல மக்களை அரசியல் படுத்துறது தேவையா?
மக்கள் ஏங்க அரசியல் படுத்தணுன்றதுனாலதான் அந்த பக்கம் வந்து நின்னுகிட்டு இருக்காங்க மக்கள்.
ம்
நீங்க 50 வருஷமா 60 வருஷமா ஏன் மக்கள் அரசியல் படுத்தல?
ம்
உங்களுடைய சுய லாபத்துக்காக சாராயத்தை ஊத்தி ஊத்தி மக்களை அழிச்சுதானே இருக்கிறீங்க.
ம்.
நீங்க என்ன அரசியல் படுத்திட்டீங்க?
அதுதான் அந்த குற்றச்சாட்டை நீங்க சொல்றீங்க சார்.
ஆமா ஆமா ஆமா,
இவங்க வந்து பண்ணல, நாங்க அரசியல் படுத்துறோம். அதான் நீங்க அரசியல் படுத்த வரீங்களா இல்ல எப்படின்னு கேக்குறேன். ஏன்னா அரசியல் படுத்துறதே இல்ல அப்படின்றதானே இப்ப வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு.
யாருன்னு?
ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி டயலாக்ஸ் இருந்துச்சு, பாட்டு இருந்துச்சு அப்படின்றதா சொல்றாங்க.
சரி, ஏன் பயப்படுறீங்க?
மற்றபடி குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், ஆடியோ மாதிரி பாட்டு இருக்கு, டான்ஸ் இருந்துச்சு, வந்தாங்க, ரசிகர் கூட்டம் விசில் அடிச்சுதுங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க.
ம் ம் ம். அப்படிதான் சொல்றாங்க.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அதுதான். ம்
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அண்ணன் சீமான் ஏன் பதறாரு?
ம்
நான் ஒரு கட்டமைப்பு வச்சு போய்கிட்டு இருக்கேன், திடீர்னு வந்து இப்படி ஏன் பதறீங்க? அதான் ஒண்ணுமே இல்லையே. புரியுதா உங்களுக்கு? ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதும் அந்த வாய் தான், பதறதும் அந்த வாய் தான்.
ம்.
சினிமா செய்திகள் பார்க்க மாட்டேன்னு குட்டியப்பா சொல்லிட்டு இருக்கிறாரு பாத்தீங்களா? சினிமா செய்தி என்னன்றது சீக்கிரமா காட்டிடுவாங்க.
ஓகே சார், இப்போ லேட்டஸ்டா ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சினிமா துறையில டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்தாரு, ரெட் ஜெயண்ட் எல்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இப்போ அவருடைய மகன் வந்து அடுத்ததாக இட்லி கடை அப்படின்ற ஒரு திரைப்படம் வரப்போகுது. அதுல வந்து டிஸ்ட்ரிபியூட்டரா வந்து அடுத்த இதுல வந்து வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, <clears throat> சாத்தியங்க அவங்கவுங்க ஒரு தொழில் சார்ந்து வருவது இங்கே வரவேற்கத்தக்கது தான், புரியுதுங்களா?
ம் ம் ம்
அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. அவர்களுக்குன்னு ஒரு கதவு எப்போதும் திறந்திருக்கும். ஏன்னா அவர்களுக்கு முன்னாடி இருக்குது, இன்னைக்கு கையில் அதிகாரம் இருக்குது, இன்னைக்கு இருக்கக்கூடிய தேட்டர் கண்ட்ரோல் எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது.
ம்.
சினிமா துறையில் மிக அதிகமாக கால வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா இருக்கும்போது எந்த படமுமே சன் பிக்சர்ஸ் எல்லாம் வாங்க முடியாமல் இருந்தது, ஒரு கால சூழல் இருந்தது. கவனிச்சிங்களா நீங்கள்?
அப்ப அது சரின்னு சொல்றீங்களா? அப்படி இருந்தது. ம்
அன்னைக்கு இருந்ததை அந்த ஒரு கார்பரேட்டா இருந்ததை அந்த அம்மா உடைச்சாங்கன்னு சொல்றேன். அந்த அம்மாவை பார்த்து உங்களுக்கு பயம் வந்ததுன்னு சொல்றேன்.
ம் ம்.
இன்னைக்கு பூந்து விளையாடுறீங்களே ரியல் எஸ்டேட்லயும் சினிமா துறையிலயும், வாங்குறது விற்கிறது படத்தை தயாரிக்கிறது.
அதான் சார், அவங்க சரியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்ல வரீங்களா? ஜெயலலிதா அவர்கள் சன் பிக்சர்ஸ வாங்கவே விடாம பண்ணிட்டாங்கன்னு சொல்றது.
யாரு இல்ல வாங்க, இப்பவும் சொல்றேன், வாங்கவே விடக்கூடாதுன்றதும் ஏகாதிபத்தியம் தான், புரியுதுங்களா?
ம்
அதுக்கு நம்ம ஆதரவா இல்லை, நியாயமாக இருக்கணும்னு சொல்றோம். வாங்குறது வாங்கணும், விற்கணும், அது ஒரு லிமிட்ல இருக்கணும்னு சொல்றோம்.
ம்.
இப்ப நீங்க கேரளாலாம் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் அந்த பட்ஜெட்டு தான், அதெல்லாம் தாண்ட மாட்டாங்க.
இப்போ இன்பநிதி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இதே மாதிரிதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதல்ல திரைத்துறையில வந்தாரு, அடுத்ததாக அரசியலுக்கு வந்தாரு அப்படின்றத பார்த்தோம்.
இல்ல அது மாற்றம் இல்லை. அதை நாங்க சொல்லிட்டு அதெல்லாம் மாற்றம் இல்லை.
அந்த மாதிரி இன்பநிதி அவர்கள். ம்.
அண்ணா மட்டும்தான். அதுக்கப்புறம் கலைஞர், கலைஞருக்கு பின்னாடி ஒரு ஸ்டாலின், இப்ப உதயநிதி, அடுத்தது இன்பநிதி. அதான் அமைச்சர் தான் பேசுறாரு.
ம்.
ஐயா இன்பநிதியை மட்டும் நான் முதலமைச்சராக்கி பார்த்துட்டேன்னா உங்களுடைய ரத்தங்கள்லாம் என்ன ஓடுதுன்னு கேட்கிறேன்.
ம்.
உடம்புல ரத்தம் தான் ஓடுதா, வேற சாக்கடை எதுவும் ஓடுதான்னு கேட்கிறேன். அப்போ நீங்க இதே மாதிரிதான் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? இந்த மக்களையும் இன்பநிதி எல்லாம் உதயநிதி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. மக்களுக்கான போராட்டத்துல என்ன போராட்டத்துல வந்து நின்னாரு, மக்கள் எழுச்சியா பார்த்தாரு. அதையே உங்களால பண்ண முடியல. இன்னைக்கு எடுத்த உடனே சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், துணை முதலமைச்சர் உங்களால மட்டும்தானே சாத்தியங்க.
ஓகே சார், இப்போ
சாதாரண மாணவனுக்கெல்லாம் இல்லையே, இன்னும் எட்டா கனியாலா இருக்கு. அப்ப இங்க சாதாரண மாணவன் வந்து நிக்கிறது தான் உங்களுக்கு பயமும் பதட்டமும் ஏற்படுது. சாதாரண மாணவன் தானே, சாதாரண தினந்தோறும் வேலை செய்யக்கூடியவன் தானே, மாதந்தோறும் சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவன் தானே தமிழக வெற்றி கழகத்துல இருக்கான். மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளைகளா இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த முதலாளித்துவத்தையும் இந்த பண்ணையார்த்துவத்தையும் மன்னராட்சி முறையும் எதிர்த்து சாமானிய வீட்டு பிள்ளைகளை தான் களம் காண வைக்கிறேன்னு சொல்றாரு இல்ல. அந்த களம் பதற்றமாக இருக்கு. அந்த அதிர்வலைகள்லாம் அடங்கல. அந்த அதிர்வலை அவ்வளவு சீக்கிரம் அடங்கிடாது. மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்குன்னு சொல்றேன்.
15ஆம் தேதியில இருந்து விஜய் அவர்களுடைய எலெக்ஷன் கேம்பெயின் திருச்சியில இருந்து ஆரம்பிக்க போகுதுன்ற செய்தி வந்திருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார், என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கும், அதுல என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடைபெற்று?
இல்ல தொகுதி வாரியா பேசுறாரு, புரியுதுங்களா?
ம்.
தொகுதி வாரியா பேசுறாரு. தேதிகள் வந்து தலைமை கழகம் வந்து அறிவிக்க கண்டிப்பாக நிச்சயமா அறிவிக்கும். இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்து பேசுறாரு. மக்கள் முன்னாடி நேரடியா நின்று பேசுறாரு.
திருச்சி தான் வந்து ஃபர்ஸ்ட் மாநாடே இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்போ திருச்சியில இருந்து முதல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு, அவருடைய கேம்பெயின் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. சோ அந்த வகையில எல்லா இடங்களுக்கும் விஜய் அவர்கள்.
அதையும் பேசுவாங்க.
ம்.
ஏன் திருச்சியில இருந்து ஆரம்பிச்சாங்க, ஏன் திருச்சியில ஆரம்பிக்கிற, இவங்களுக்கெல்லாம் கதறத்துக்கு காரணம் வேணும், புரியுதுங்களா?
ம். ம்.
ஏதாவது விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பந்தான் பிழப்பு ஓடும். அவங்களுடைய வயிற்று பிழப்புக்காக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஊடகத்தின் வாயிலா பேசுறோன்ற பேர்ல, பத்திரிகையாளர்கள்ன்ற பேர்ல, அரசியல் விமர்சகர்ன்ற பேர்லையும், கல்வியாளர்கள்ன்ற பேர்லையும், இல்லை வேற ஏதாவது ஒரு பேர்லையும் திமுகவுக்கு சொம்படிக்கிறது தான் அவர்களுக்கு வேலையா இருக்கும், புரியுதுங்களா? இங்க பதட்டம் அவர்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒரு தலைவனா வந்து நிற்கக்கூடியது மட்டும்தான் இங்க இவர்களுடைய பதட்டத்தை உண்டு பண்ணுது.
சுற்றுப்பயணம் வந்து எப்படி அமைய போகுது, திருச்சியில இருந்து ஆரம்பிக்க போறோன்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன ஆக போகுது, எப்படி செய்ய போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம் சார், நன்றி.
வாழ்த்துக்கள்.